வந்தனம், நமஸ்கார். வாங்க கடவுளே, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? என்னடா இவன் காப்பு கட்டியிருக்கேன்னு பார்க்குறீங்களா? எங்கள் குலதெய்வ கோவில் தான். இந்த காப்பு கட்டுதல் என்பது திருவிழாவின் முதல் நாளாக கட்டுகின்றனர். நம்மளுடைய விரதத்தை தொடங்குவதற்கான கட்டுகின்றனர். இந்த காப்பு என்பது எல்லா நிகழ்விலும் முதலாகவே அமைகின்றது. அதே போன்று நம்முடைய விரதத்தையும் தொடங்கும் நிகழ்வாகவே அமைகின்றது. அப்படிப்பட்ட காப்பை நாம் மதிப்போமாக. இந்த கந்தன் கதிர் காவடி நிலையத்தில் எண்ணற்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்காகவே உங்கள் திருவிழாவில் ஜொலி ஜொலிக்க ஆனந்தமாய் விளையாட அற்புதமாய் ஏற்பாடு செய்திட இந்த கந்தன் கதிர் காவடி நிலையத்தை தொடர்பு கொண்டு மேலும் மேலும் சிறக்க வேண்டிக் கொள்கிறேன். நேர்த்திக்கடன். நேர்த்திக்கடன் என்பது திருவிழாவில் மிக முக்கியமாகவே கருதப்படுகிறது. அதே போன்று நேர்த்திக்கடன் என்பது திருவிழா நேரத்தில் மட்டும்தான் செய்யப்படுகின்றன. அந்த திருவிழா நேரம் என்பது அம்மன் கொலு இருப்பதால் அந்த நேரத்தில் செய்தால் அதற்குரிய பலன்கள் அதிகமாகவே கூறப்படுகின்றது. மற்ற நேரங்களில் அது செய்தால் என்பது இயலாத ஒன்றாக காணப்படுகிறது. அதே போன்றுதான் இந்த முளைப்பாரி எடுத்தல், காவடி எடுத்தல், அலகு குத்துதல் போன்ற எண்ணற்ற நிகழ்ச்சிகள் இந்த திருவிழா நேரத்தில் மட்டும்தான் கொண்டாடப்படுகின்றன. இப்போது குறிப்பாக திண்டுக்கல், அதாவது எங்கள் ஊர் திண்டுக்கல், திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோயில் உங்களுக்கு தெரியும். இப்போது திருவிழா பத்து நாள் திருவிழா, இது முப்பது நாள் அதி விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் அக்னி சட்டி, முளைப்பாரி, கரகம் போன்ற பக்தர்கள் அம்மனுக்கு எடுத்து வருகின்றனர், நேர்த்திக்கடனை முடிக்கின்றனர். அதே போன்றுதான் நேர்த்திக்கடன். நேர்த்திக்கடனை நாம் எப்போதும் மறக்கக்கூடாது. மறந்தாலும் நம்ம அடுத்த வருஷங்கிறது அடுத்த வருஷம் இல்லாட்டி ஒரு வருஷம் நம்ம அந்த நேர்த்திக்கடனை கண்டிப்பாக முடித்து விட வேண்டும்.
அதே போன்று நேர்த்திக்கடன்கள், கழுகு மரம் ஏறுதல், பாத யாத்திரை மேற்கொள்ளுதல், தலையில் தேங்காய் உடைத்தல், ஆணி செருப்பு அணிதல், அருவா மேல் நடுதல், மார்பில் கத்தி போடுதல், தங்கள் குலம் காக்க நல்லா இருக்க வேண்டி தங்கள் குலம் சார்ந்த பங்காளிகள் அனைவரும் நலமாக இருக்க வேண்டி, நம்முறை சார்ந்த அனைவரும் நல்லாக நல்லாக இருக்க வேண்டி தங்கள் உடலை வருத்தி சில பேர் நேர்த்திக்கடன் செய்கின்றனர். அது அலகு குத்துதல், வேல் குத்துதல், பூக்குழி இறங்குதல், சூரி காவடி அமைதல், பறவை காவடி போன்ற எண்ணற்ற காவடிகள் தங்கள் உடலை வருத்தி கொண்டு செய்கின்றனர். அத்தகைய உடலை வருத்தி கொண்டு செய்யும் காவடிகளை நாம் எப்போதும் மதிப்போமாக. வாங்க, கந்தன் கதிர் காவடி குழு. இந்த குழுவில் எண்ணூறு பேர் இணைந்திருக்கின்றனர் என்பது மிக்க மகிழ்ச்சியாகவே உள்ளது. நேர்த்திக்கடனை பற்றி அடுத்த காணொலியில் இந்த மூன்று வகையான அன்பு பக்தர்கள், பாச பக்தர்கள், விசுவாச பக்தர்கள் என்று போன காணொலியில் சொல்லியிருந்தேன். அன்பு பக்தர்கள் பற்றி அடுத்த காணொலியில் விளக்கமாக சொல்லுகிறேன் என்று இதோடு விடைபெற்று கொண்டு உங்கள் மாரி.